இந்த குடை விழாவை சிறப்பாய் நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு அண்ணன் ஆர்வம் அவர்களையும் வில்லிசை குழு சார்பாக முதல் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிக்கிறோம்.
சரிதான். அப்படி.
அரை நாம் மறந்தாலும் மறந்தாலும்
மறந்தாலோ
மறந்தாலும்
மறந்தாலோ
தாயின் பாதம் அடிதோடு அடிதோடு
யாரை நானும் மறந்தாலோ மறந்தாலோ
மறந்தாலும்
என் தாயை மறப்பதில்லை மறப்பதில்லை.
உண்ணுவதை மறந்தாலும் உண்ணுவதை மறந்தாலும் 10 மாதம் சுமந்தெடுத்த 10 மாதம் சுமந்தெடுத்த தாயின் பாதம் அடிதோழுதே
அடிதொழுதே
அடிதோழுதே
அடிதொழுதே
தாயே நானும் மறப்பதில்லை
10 மாதம் சுமந்தெடுத்தே
அடிதோழுதே.
தாயின் பாதம் அடிதொழுதே.
இந்த மகாபெரிய உலகத்திலே நாமெல்லாம் மானிடராக பிறந்தாலும்
சரிதான்.
4 தெய்வங்களை முதல் முதலாக குறிப்பிடுவார்கள்.
எந்த தெய்வங்கள் எல்லாம் அண்ணே?
முதல் தெய்வம் தாய் சிறந்த ஒரு கோவில் கிடையாது.
தந்தை சொல்மிக்க ஒரு மந்திரம் கிடையாது ஐயா.
ஏனெனில் முதல் தெய்வம் தாயை சொல்கிறார்களா?
எதற்காக சொல்கின்றார்கள் தாயை?
10 மாதம் சுமந்து பாலூட்டி சீராட்டி வளர்த்தவள் தாயானவள்.
அப்பா ஊராட்டி உண்மைதான் ஐயா.
இந்த அழகான நேரத்திலே தாயினுடைய பொற்பாதம் அடி தொழுது கொண்டு
அடி தொழுது கொண்டு
மறப்பதில்லை என்று சொல்லி,
சரி அண்ணே,
இரண்டாவது தந்தையை சொல்வார்கள்.
தாயோடு அருள் சுவை போய் தந்தையோடு கல்வி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த அழகான நேரத்திலே தந்தையினுடைய பொற்பாத அடிதொழுது கொண்டு ஐயா உண்ணுவதை மறந்தாலும் உண்ணுவதை மறந்தாலும் கல்வியதை கற்று தந்து கல்வியதை கற்று தந்து மாதாவை அடிதொழுது மாதாவை அடிதொழுது மாதாவை அடிதொழுது
சரிதான். அடிதொழுது அடிதொழுது
அடிதொழுது உறங்குகிறே
திருவையானோ அடிதொழுது
அடிதொழுது
தொடங்குகிற வில்லிசையை
ஐயா கலைகளெல்லாம் கற்று தந்து கலைகளெல்லாம் கற்று தந்து என் குருவை மறப்பதில்லை என் குருவை மறப்பதில்லை குருவின் பாதம் அடிதொழுதே.
குருவை மறப்பதில்லை குருவின் பாதம் அடிதொழுதே.
ஐயா கலைகளெல்லாம் கற்று தந்து குருவை அடிதொழுது கலைகளெல்லாம் கற்று தந்து குருவின் பாதம் அடிதொழுது தொழுதேன் அடி தொழுதேன் தொழுதேன் குருவின் பாதம் அடி தொழுதேன்.
தொழுதே நான் தொழுதே தொழுதே அடி தொழுதே அடி தொழுதே குருவின் பாதம் அடி தொழுதே.
ஐயா இரண்டாவது இந்த உலகத்திலே தந்தை சொல்லுகிறார்கள்,
சொல்கின்றார்கள் ஐயா.
என்னுடைய தந்தை பல வருட காலம் பாடி பேர் பெற்ற பெரும்புலவர் தேவதிரு நாஞ்சில் கவி கே.ஓ. மகாதேவன் பிள்ளை அவர்களை பொற்பாதம் அடிதொழுது கொண்டு மாதா பிதா, மூணாவது குருநாதரை சொல்கிறார்.
சரிதான்.
குருவில்லாத வித்தை குருட்டு வித்தை.
அம்மா, அந்த முன்னோர்கள் சொல்கின்றார்கள் அல்லவா, குரு இல்லாத வித்தை அது குருட்டு வித்தை தானே.
நாம் எந்த ஒரு தொழிலை படிக்க வேண்டுமானாலும் ஒரு குரு வேண்டும்.
கண்டிப்பாக எந்த ஒரு தொழிலும் எந்த ஒரு கலையும் படிப்பு எதுவாக இருந்தாலும் ஒரு குரு வேண்டும்.
நாம் குருவில்லாத வித்தை குருட்டு வித்தை.
ஆமா, யானதானு படிச்சது தானே.
இந்த வில்லிசை கலையினை அடியேனுக்கு கற்றுத்தந்த கன்னியாகுமரி மாவட்டம் கடுக்கரை நகர்வாழ் என்னுடைய தந்தை காலம் சென்ற நாஞ்சில் கவி கே.ஓ. மகாதேவன் பிள்ளை அவர்களை ஒரு பாதங்கள் வணங்கி கொண்டு நாலாவது யாரை சொல்லுகிறாள்?
ஆமையா. யார் ஐயா?
கடவுளை சொல்லுவார்.
தெய்வத்தை சொல்கின்றார்கள்.
ஆலயம் தொழுவது சாலமன் நன்று.
அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம்.
நம் காலையிலே எந்திரித்த உடனே தாய் தந்தைகளை வணங்கிக் கொண்டு தெய்வத்தை நாம் வணங்கி செல்லும் போது எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அது மாறிப்போகும்.
எந்த ஒரு காரியமும் நல்லபடியாக நடக்கும். ஆமா.
எனக்கு அருளதை செய்து கொண்டிருக்கின்ற ஆதி பராசக்தி ரூபணியாகிய அம்மாள் பத்திரகாளி, ஐந்து மலை அழகல் அஞ்சுகிரி நகர்வாழ் ஆண்டவர் ஐயப்ப சுவாமி, இங்கே அருள் மழையாக பொழிந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆயாய முத்தாரம்மை மூர்த்தீஸ்வரர் சுமை தாங்கி மாடசுவாமி, புல்லமாடன் தளவாய் மாடன்,
ஆமா. தளவாய் மாடன்
முண்டசுவாமி பரிவார தேவதைகளை அடிதொழுது கொண்டு எங்கள் வில்லிசை ஆரம்பிக்கிறோம்.
அப்படி சரிதான்.
ஒருவர் ஒருவரே குறையில்வார்,
ஒருவர் ஒருவரே குருபயன்வார்,
ஒருவர் ஒருவரே குறையல்வார்.
ஒருவர் ஒருவரே குருபயன்வார்.
உலகத்தில் பொருட்டெடுத்த உலக மகிழ்வி பெற்றெடுத்த தாய் தந்தை தான் வணங்கி, தாய் தந்தை தான் வணங்கி என் குருவை அடிதோழுது
அடிதோடு அடிதோடு
அடிதோழுது உலகிறேறு
என் குருவை அடிதோடு தொடங்குகிறது எங்கள் வில்லிசை.
அடிதோழுது.
முருகா.
சிங்கமீது எழுந்து வருவாள். சிங்கமீது
அம்மா
எழுந்து வருவாள்.
ஆமா ஐயா.
அம்மையானே முத்தாரம்மா.
சரிதான் சரிதான்.
அம்மையானவள் வருவாள். சுமை தாங்கி மாடசுவாமி,
ஏ ஐயா.
சுமை தாங்கி மாடசுவாமி, புலமாடும் தளவாய் மாடனோடு
சரி சரி.
முண்டசாமியோடு பேசியம்மையோடு வருவார் வருவார் வருவார்.
ஐயா ஏ ஐயா, சுமைதாங்கி சுடலை ஐயா, நீ வாரும் ஐயா சுடலை ஐயா, ஐயா என் ஐயா.
தேவி எங்கள் முத்தாரம்மா, தேவி எங்கள் முத்தாரம்மா, சீராட்ட வந்திடுவாயே.
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய்.
தேவி எங்கள் முத்தாரம்மா, சீராட்ட வந்திடுவாயே.
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய்.
பாராட்டி பாடும் உன்னை, பாராட்டி பாடும் உன்னை, பாராட்ட நீ வருவாயே.
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய்.
சுமைதாங்கி மாட சுவாமி, சுமைதாங்கி மாட சுவாமி, மாடசாமி ஆடி வாராய்.
சுமைதாங்கி மாட சுவாமி கவலக ஆடி வாரா.
சுமைதாங்கி மாட சுவாமி காவலாக ஆடி வாராய்.
சுமைதாங்கி மாட சுவாமி கவலக ஆடி வாரா.
வாருமைய மாட சுவாமி,
ஐயா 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 ஐயா.
சுமைதாங்கி மாட சுவாமி, சுமைதாங்கி மாட சுவாமி, மாட சுவாமி வாராய்.
சுமைதாங்கி மாட சுவாமி, சுமைதாங்கி மாட சுவாமி, மாட சுவாமி ஏகி வாரா.
வாராரே மாட சுவாமி, வாராரே மாட சுவாமி விளையாட ஆடி வாராய்.
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய்.
தளவாய் மாடனோடு, தளவாய் மாடனோடு வாராரே புலமாடு.
தளவாய் மாடனோடு வாராரே புலமாடு.
தளவாய் மாடனோடு வாராரே புலமாடு.
தளவாய் மாடனோடு வாராரே புலமாடு.
பேச்சியம்மை ஆடி வர முன்ன சுவாமி விளையாட.
பேச்சியம்மை ஆடி வரே முண்ட சுவாமி விளையாடே.
பேச்சியம்மை ஆடி வர முன்ன சாமி விளையாட.
பேச்சியம்மை ஆடி வரே முண்ட சுவாமி விளையாடே.
வாராரே சுடலை மாடல் வேளையான வேளையில.
வாராரே சுடலை மாடன் விளையான வேளையிலே.
வாராரே சுடலை ஐயா.
ஐயா ஐயா சுடலை ஐயா.
ஐயா.
வாராரே சுடலை மாடன், வாராரே சுடலை மாடன், சுமை தாங்கி மாடசாமி.
வாராரே சுடலை மாடன், வாராரே சுடலை மாடன், சுமை தாங்கி மாட சுவாமி.
மாடசாமி ஏகி வாராரே. மாடசாமி ஏகி வாரா, ஆடி பாடி ஓடி வாராரே.
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய்.
முருகா. முருகா. ஹலோ.
Hello, hello.
Hello, hello.
Hello, hello.
ஞான முதல்வனே நாயகனே, ஞான முதல்வனே நாயகனே, நலம் நல்கிடும் சித்தி விநாயகனே, ஞான ஞான முதல்வனே நாயகனே. வேலமுகத்தவனே வித்தைகனே, ஆஹா, ஆ.